இன்னொரு பிரச்சாரம் அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் யூனிவர்சிட்டியில போய் படிக்க தேவையில்லை. அப்ப யூனிவர்சிட்டியில போய் மெடிசன் படிக்கிறவனை நிப்பாட்டுறாரு மெடிக்கலி ஒரு டாக்டர். எவ்வளவு
அவருடைய மகளும் ஓலவு எழுதுகிறதாமே.
அந்த எம்பிபிஎஸ் டாக்டர் ஒன்று சொல்றாரு, மெடிக்கல் ஃபேக்கல்டி போற பிள்ளைகள் நீங்க போகணும், அங்க போய் படிக்க வேணாம் என்றால் ஆண் பெண் கலப்பு வந்துடும், விபச்சாரம் வந்துடும், பிரச்சனை வந்துடும், எனவே படிக்க உயர்கல்வி தேவையில்லை. இதெல்லாம் எவ்வளவு பிற்போக்கான கருத்துக்கள். இந்த கருத்துக்கள் எல்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அக்தார் மௌலவி மிஸ்பாஹி பேசுகிறேன். இந்த வாய்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாதம் நாலாம் தேதி இந்த வாய்ஸ் கிளிப்பை போடுறேன். காலையிலே நான் வாய்ஸ் ஒன்று போட்டேன். இதுக்கு முன்னால் இந்த அதாவது ரவுஃப் ஜைன் நதீமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில சுன்னத்துக்களை கொச்சப்படுத்தி பேசின ஒரு சப்ஜெக்ட் ஒன்றுக்கு நான் பதிலடி ஒன்று போட்டேன் சுருக்கமான முறையில். அதை கொஞ்சம் விரிவாக மாஷா அல்லான்னு சொல்லி நிஃப்ராஸ் ஹக்கானி ஹசரத், அதே போல் ஷுக்ரி நூரி ஹசரத் அவங்க பேசி போட்டுக்கிறாங்க. பொதுமக்கள் கொஞ்சம் அந்த விஷயங்களை கொஞ்சம் நேரம் எடுத்து கேட்டு தெளிவு பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த கிளிப் போடுறதுக்கு காரணம் என்னாண்டா, இந்த ரவுஃப் ஜைன் நதீமி அந்த பேட்டியில சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னான்னு சொன்னா ரெண்டு விஷயத்த சொல்றாரு. முதலாவது சொல்றாரு வந்து முஸ்லிம்கள் ஒரு கூட்டத்தார்கள் இருக்கிறாங்களாம், அவங்க தன்னுடைய மனைவி கர்ப்ப கர்ப்பிணியாக இருந்தேன்னு சொன்னா அவங்க என்ன செய்யறாங்களாம், இந்த பெண் வைத்தியரை நாடுறாங்களாம். அப்படி இல்லாட்டி அவங்களா ஹாஸ்பிட்டலுக்கு போகாம டெலிவரி பண்ணி கொண்டு பிள்ளைய பெற்றெடுக்கிறாங்களாம். இதெல்லாம் பிற்போக்குவாதிகள் என்ற மாதிரியெல்லாம் கதைச்சிருக்கிறாரு. ஹைர், நான் வந்து அதாவது நான் சொல்லல வந்து நீங்க உங்களோட மனைவி கர்ப்பிணியா இருந்தேன்னு சொன்னா வீட்டுள்ள இருந்து கூட டெலிவரி செஞ்சு கொண்டு அப்படின்றது இல்லை. ஷரியத்துடைய ஃபத்வாவுடைய அமைப்பு என்னான்னு சொன்னா, நீங்க உங்களோட மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாவா அந்த நேரத்துல முதலாவது ஒரு உண்மையான மோமின், அல்லாஹ் பயந்த ஒரு மோமின் என்ன செய்வான்னு சொன்னா தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நாடோனும் ஒரு முஸ்லிமான பெண் வைத்தியரை அவரை தேடி பார்க்கணும். அவர் இல்லாத பட்சத்துல அவர் என்ன செய்யணும், முஸ்லிமான அந்நிய ஒரு பெண் வைத்தியரை நாடணும். இது ரெண்டும் இல்லாத பட்சத்துல தான் ஒரு ஆண் வைத்தியரை நாடலாம்னு சொல்லி எங்களுக்கு நவீன கால அதிகமான உலமாக்களுடைய கருத்தாக இருக்கு. ஒரு பெண் வைத்தியர் இருக்கத்தக்கன இவர் ஒரு ஆண் வைத்தியரை நாடினார் சொன்னா இது இஸ்லாத்துக்கு ஒரு மாற்றமான ஒரு விஷயம் என்றத முஸ்லிம்களாகி ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ளணும். விளங்கிச்சா காலத்துக்கு ஏற்ற மாதிரி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளணுன்றதுக்காக வேண்டி குர்ஆன் சுன்னாவுடைய சட்டங்கள் எங்களுக்கு குழி தோண்டி என்ன செய்யலாம், ஒரு நாளும் புதைக்கலாம். இது ரவுஃப் ஜைன் நதீமி, இதை கொஞ்சம் விளங்கிக்கோங்க. நீங்க விளங்கிச்சா உங்களோட வாசிக்காக வேண்டி நீங்க குர்ஆன் சுன்னாவுடைய சட்டங்களை குழி தோண்டி புதைக்க வேணும். மாஷாலான்னு சொல்லி இன்றைக்கு முஸ்லீம்கள்ல பாக்குறதுக்கு சாதாரணமா இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல மிச்சம் பேணுதலா இருக்கிறாங்க. என்ன சொன்னா ஒரு பொம்பளை புள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்து பக்குவமாக வளர்த்து அவங்கள கல்யாணம் முடிச்சு அவ பிரெக்னென்ட் கர்ப்பிணி ஆயினதுனால டெலிவரி பார்க்கறதுக்கு மிச்சம் பேர் பயப்படுறாங்க. ஏ ஆண் டாக்டர் என்னத்தையானாலும் அவர் அந்நிய ஆண். அப்ப இந்த கட்டத்துல ஷரியத் சொல்லுது, முதலாவது நீங்க நாடோனும் பெண் வைத்தியரை தான். பெண் வைத்தியர், அதுல முஸ்லிமான பெண் வைத்தியரை நாடோனும். இதைத்தான் எங்களோட மக்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுல என்ன தவறு இருக்கி? இதை செஞ்சா நீங்க பிற்போக்குவாதின்னு சொல்லி எங்களோட முஸ்லீம்களை பார்த்து சொல்றீங்களா? அல்லாஹ் தான் பாதுகாக்க வேணும். ரெண்டாவது விஷயம் இவர் சொல்லியிருக்கிறார் என்னான்னு சொன்னா, நிறைய பேர் தன்னுடைய பெண் குழந்தைகளை வந்து யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க இல்லையா? ஏன்டா அது ஆண் பெண் கலப்பாம், இதெல்லாம் ஒரு ஒரு பிற்போக்குவாதம் என்ற மாதிரி எல்லாம் அவர் கதைச்சிருக்கிறார். ரவுப்சை நலிமை நான் பகிரங்கமா சொல்றேன், குர்ஆன் அல்லாஹ் தாலா கல்வியை பத்தி அல்லாஹ் பேசுறான். எப்படி பேசலாம் தெரியுமா? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அல்லாஹ் சொல்றான் வந்து நீங்க படிங்க, வாசிங்க, ஓதுங்க, பல கருத்துக்களை அதுக்கு கொடுக்கலும். எப்படி அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நீங்க உங்களோட படிப்புடைய விஷயத்தை ஆரம்பிங்க, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நீங்க வாசிங்க. அல்லாஹ் அல்லாஹ் பத்த அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் இதுல விளங்கப்படுத்துறது வந்து ஃபர்ஸ்ட் நீ படிக்கணும் அல்லாஹ்வை பத்தி. அல்லதி ஹலக்கல் இன்சான மின் அலக். அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை படைக்கக்கூடிய நேரத்துல ரத்த கட்டிலேருந்து அல்லாஹ் தாலா படைச்சான். அப்ப இக்ரால் அல்லாஹ் தாலா ஆரம்பிச்சு அந்த சூறா அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னு சொன்னா வஸ்ஜுது வக்தரிப். நீங்க படிக்கக்கூடிய படிப்பு, நீங்க எந்த கல்வியை நீங்க அதாவது நீங்க படிச்சு கொண்டு இருக்கிறீங்களோ இதனோட நோக்கமே அல்லாஹ்வை சுஜூத் செய்யணும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அல்லாட பொருத்தத்தை அடையணும் என்றதுதான் இந்த சூறாவுடைய சுருக்கம். சரியா? பொதுவாக ஜமாத்துல் இஸ்லாமியை சேர்ந்த அதிகமானவர்கள் இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கே விளக்கத்தை கொடுக்குற மோட்டுத்தனமான விளக்கம். இக்ராண்டா படி, இக்ராண்டா வாசி, அது என்னத்தையும் படி, நாஸ்தீகத்தையும் படி. இன்னைக்கு ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைக்கு இன்றைக்கு பாடசாலைகள் என்ன படிச்சு கொடுக்கப்படுது? ஒன்று ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படி பசு பால் தரும். அல்லா பரவாயில்ல, இதையும் அல்லா பேசுகிறார். அல்லா சொல்ல பசு பால் தர இல்லை, ரத்தத்துக்கும் சாணத்துக்கும் மத்தியில நாங்க தான் பாலை வெளியாக்கினோன்னு சொல்லி அல்லாஹ் படிச்சு கொடுக்குறான் ஈமாண்ட பாடத்தை. ஒன்னாம் கிளாஸ்லே நாஸ்தீகம் புகுத்தப்படுது, ஒன்னாம் கிளாஸ்ல ஈமானுக்கு மாற்றமான விஷயங்கள் கூட. ஏன் காரணம் என்ன? இவங்க கொடுத்த விளக்கம் இது. படி, அல்லாஹ் பத்தி படி, அல்லாஹ்வோட பேரால படி, அல்லாஹ்வுடைய சிந்தனையோட யூத சிந்தனையோட படிச்சாக்கள் தான் இவங்க எல்லாம். விளங்கிச்சா? அதே போல நிறைய நாஸ்தீகம் இன்னைக்கு இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வச்சுக்கொண்டு பாடசாலைகள்ல படிக்கிறதே நாஸ்தீகம் தான், வானம் இல்லைன்னு சொல்லி படிக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய தலைப்புகள். நான் இதுவரை சும்மா லேசா எடுத்து காட்டுறேன் கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே. அதனால இவைகளிலிருந்து ஒவ்வொரு முஸ்லிமும் தான் ஈமான பாதுகாத்து கொள்றது கடமையாக இருக்கி. படிப்புக்காக வேண்டி எங்களுக்கு நாஸ்தீகத்தை ஒரு நாளும் என்ன செய்யலாம், ஆதரிக்க இயலாது. இவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப யூனிவர்சிட்டிக்கு வந்து பிள்ளை பிள்ளைகள் அனுப்பாததுக்கு காரணம் ஆண் பெண் கலப்பு. உண்மையிலே அதுதான். பொதுவாக ஆண் பெண் கலப்பு இஸ்லாத்துல எந்த விதத்திலும் அனுமதிக்க இயலா. படிப்புக்காக வேண்டி ஆம்பளை பொம்பளை கலப்பு, படிப்புக்காக வேண்டி விபச்சாரத்தை ப்ரமோட் பண்றது, இதெல்லாம் பொதுவா யூனிவர்சிட்டியில பாடசாலையில நடக்குது, பகிரங்கமா நடக்குது. எந்த அளவுக்கு சொன்னா இன்றைய நாட்டுடைய சட்டம் கூட ஆஹ் என்ன சொல்லுது வந்து ரெண்டு தைனம் அல்லது மூணு தைனம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் வந்து எபோஷன் பண்றதுக்கு, கருக்கலைப்பு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறது. ஏன் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க? அவங்களுக்கு தெரியும் யூனிவர்சிட்டியில் இப்படியாப்பட்ட ஒரு பாவம் நடக்கும், பாடசாலையில் இப்படியாப்பட்ட பாவம் நடக்கும். ஒரு பாடசாலை ட்ரிப் போறேன்றால் என்ன செய்யறாங்க டீச்சர்ஸ் மகள் சொல்றாங்க, ஆ சேஃப்டிக்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, ஒரு கொண்டத்தை வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆம்பளை பொம்பளை கலந்திருந்தா ஜினா நடக்கும், நீங்க ஜினாவை செஞ்சுக்கோங்க, புள்ள தரிக்காத முறையில ஜினாவை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி இன்றைக்கு மோசமான கருத்துக்கள் இன்றைக்கு யூனிவர்சிட்டியில பாடசாலைகள்ல பகிரங்கமாக சொல்லப்படுது. நான் பகிரங்கமாக சொல்றேன், வேண்டியாக்கள் என்னையோட கண்டெக்ட் பண்ணி பேச நான் இதுக்கு பதில் தாரேன். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த விஷயத்தை விளங்கி கொள்ளணும். படிப்புக்காக வேண்டிய ஆண் பெண் கலப்பு எந்த குர்ஆன்லையும் புகாரிலேயோ முஸ்லீம்லையோ எந்த ஹதீஸ்லையும் காட்ட இயலாது யாருக்கும். படிப்புக்காக வேண்டி ஆம்பளை பொம்பளை நாங்கள் என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணலாம், மஹரம் மஹரம் பேணாம இருக்கலாம்னு சொல்லி குர்ஆன்ல எல்லாம் என்ன சொல்றான், இதா சஅல்துமூஹுன்ன மதான் ஃபஸ்அலூன மின் வரா ஹிஜாப். நபியுடைய மனைவிமார்கள் பரிசுத்தமான பெண்கள், அந்த பரிசுத்தமான பெண்களுக்கு வந்த கட்டளை இது. சுபஹானல்லாஹ். இப்ப இதை சொன்னா சொல்லுவாங்க வந்து ரசூலாட மனைவிமார்களுக்கு மட்டும்தான் சொல்லி. இது ரசூலாட மனை ரசூல்லாட மனைவி பரிசுத்தமான மனைவிமார்களுக்கு இந்த சட்டம்னு சொன்னா நீங்க யாருன்னு சொல்லி எல்லாம் கேட்காத மாதிரி கேட்கிறான். இப்ப நீங்க கட்டாயம் மகரம் பேணணும், நீங்க எப்படித்தான் உங்களோட கல்வியுடைய விஷயத்தை அமைச்சுக்கொள்ளணும்னு சொல்லி எல்லாம் சொல்றான். அப்ப படிக்கிற விஷயத்தை எல்லாம் எப்படி சொல்றான் வந்து சஹாபாக்களுக்கு நீங்க சஹாபி பெண்மணிகள்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கேட்பதா இருந்தா நியூ வராய் ஹிஜாப், ஹிஜாபுக்கு பின்னால திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கன்னு சொல்லி குர்ஆனுடைய ஆயத்து. இப்படி இருக்க போ போக்கல ஆம்பளை பொம்பளை கலந்து படிக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு மோசமான கருத்துக்களை திணிக்கிறது சமுதாயத்துக்கு மத்தியில நல்லமா என்பது என்பதாகத்தான் பொதுவாக நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இது எந்த விதத்துல ஹலாலா கேளும். இன்றைக்கு பெரிய பெரிய நாகரீகம்னு சொல்லி பேசக்கூடிய ஐரோப்பியா ஐரோப்பா யூரோப் கண்ட்ரில சில நாடுகள்ல கூட இன்றைக்கு ஆம்பளை பொம்பளை கலந்து படிக்கிறது இது ஒரு மோசமான செயல் என்பதாக கூட அவங்க சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அப்படி இருக்கப்போ போல முஸ்லிம்களாகிய நாங்க இதை எப்படி நாங்க ஆதரிக்கிறது? இதுக்காக வேண்டித்தான் பக்குவமா பேணுதலா இருக்கக்கூடிய ஆஹ் சில ஆட்கள் என்ன செய்யறாங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க இல்லை, யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க இல்லை. ஏன்னா படிப்புக்காக வெக்கத்தை கொடுத்து படிக்கணும்னு சொல்லி எங்கேயுமே இல்லை. மானத்தை கொடுத்து மறுவாதியை கொடுத்து எந்த கல்வி எந்த எஜுகேஷன் தாண்ட வெக்கத்தை இல்லாமலாக்குமோ, தன்னுடைய தன்னுடைய கண்ணிய தன்னுடைய மானத்தை மறுவாதி இல்லாமல் இப்படியாப்பட்ட படிப்பை படிக்கிறது ஷரியத்துல தெளிவா ஹராம். நல்லா விளங்கிக்கோங்க, பகிரங்கமா சொல்றேன்.
நாங்கள் எப்பயுமே கல்விக்கு எதிரா எதிரானவர்கள் இல்லை. இந்த காலத்துல தீன விளங்குறதுக்கு, தீன சொல்றதுக்கு லாங்குவேஜ் தேவை, தேவையான விஷயங்கள் தேவை, அதை படிக்க வேணும். ஆனா படிப்பு என்ற பெயர்ல இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேணாம், படிப்பு என்ற பெயர்ல நாஸ்திகத்தை ஆதரிக்க வேணாம், படிப்பு என்ற பெயர்ல ஆண் பெண் கலப்பை நீங்க ஆதரிக்க வேணாம். அப்படி நீங்க அவ்வாறு நீங்க ஆதரிச்சா நீங்க அல்லா கிட்ட வகை செல்லுவீங்க என்றதுதான் எனக்கு தே என்ற தெளிவான கருத்து. இத விளங்குகிறாக்கள் விளங்கிக்கோங்க. ஈமானுடைய வெளிச்சம் யாருக்கிட்ட உள்ளத்துல இருக்கோ அவங்களுக்கு விளங்கும். ஈமானுடைய வெளிச்சம் இல்லாதாக்கள் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேணும். அதனால ரவுப் ஹுசைன் அலிமி அவர்களை இதுக்கு பின்னால சரி பேசக்கூடிய நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு நிதானமா ஈமானிய சிந்தனையோடு ஈமான உணர்வோடு பேசுங்க. எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், நாங்க தான் படித்தவர்கள், மார்க்கத்தை விளங்கி நின்று சரி மார்க்கத்தை அறக்குறையா விளங்கி ஈமானிய சிந்தனை இல்லாம குர்ஆன் ஹதீஸ் ஆய்வு செஞ்சு மக்களுக்கு நீங்க என்ன செய்ய வேணாம், பொதுமக்களை பொதுமக்களுக்கு நீங்க உபதேசம் செய்ய வேணாம். அல்லாஹ் பாதுகாக்கணும், உங்களோட இயக்கத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இதுக்கு பின்னாலேயாவது யோசிச்சு நிதானமாக மக்களுக்கு மக்களோட ஈமான பாதுகாக்கக்கூடிய, மக்களோட தக்குவாவை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட உபதேசங்கள் அமைச்சு கொள்ளு அமைச்சு கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.